என் செல்ல குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றும் அவள் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாள் என்றும் உனக்கு உணர்த்த வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் எனக்கென்ன, என்னை உன் அம்மா ஏன் இப்போது இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால், என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு ஒன்று இருக்கின்றது. அங்கே அழுபவர் யார் என்று தெரிய வரும்போது நீயும் மனவேதனை அடைவாய் அல்லவா? நீயும் மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக இதை சொல்லவில்லை. நீ அவரை புரிந்து கொண்டு பெரிய பிரச்சனைகளை முடிவதற்கு கொண்டு வருவதற்காக இந்த அம்மா உன்னிடம் தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் குழந்தையே, பெண் என்பவள் மனதை எப்போதும் கல்லாக வைத்திருப்பாள். அதற்காக அவளது மனம் கல் என்று அர்த்தம் கிடையாது. மற்றவர்கள் முன்னிலையில் எப்போதுமே தன்னை தைரியமானவளாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு பெண். தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீராய் மற்றவர்களுக்கு முன்னிலையில் ஒருபோதும் வெளிப்படுத்த மாட்டார். ஒருவேளை தனக்கு கண்ணீர் அடக்க முடியாமல் வந்தால் கூட வெளிப்படுத்தாமல் தனியாக சென்று அழுது விடுவாளே தவிர ஒருபோதும் யாருக்கும் தெரியும்படி அதனை வெளிப்படுத்த மாட்டாள். எத்தனையோ மனம் கொண்ட ஒரு பெண் உனக்காக அழுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. பெண் என்பவள் அதிகமான அன்பு கொண்டவள். அப்படிப்பட்ட பெண் அழுகிறாள் என்றால் அந்த கண்ணீருக்கு காரணமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பெண்ணை பற்றி உனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு பெண் என்பவள் தெய்வத்திற்கு ஒப்பானவள். ஏனென்றால் அவளிடம் தன்மை பண்பு உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு பெண், அதுவும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அழுகிறாள் என்றால் அது எதற்காக என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக ஒருவர் அழுகின்ற நிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உன்னை புரிந்து கொள்ளாமல் காயங்களை உனக்கு அதிகமாக கொடுத்த அந்த உறவுதான் இன்று உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, கணவன் மனைவி சேர்ந்திருக்கும் போதுதான் துணையின் அருமை இருவருக்கும் சாதாரணமாக தோன்றும். ஒரு சிறிய பிரிவினை வரும்போதுதான் வாழ்க்கை துணை எவ்வளவு பெரிய முக்கியம் என்பது புரியும். எல்லோருக்குமே அதனுடைய வலி என்பது என்னவென்பதும் அவ்வளவு சீக்கிரத்தில் புரியாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் காலம் புரியாமல் தான் உண்மையான அன்பு என்ன என்பதும் அந்த உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாக இருக்கும் என்பதையும் புரிய வைக்கும். என் குழந்தையே, இப்போது உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கும் பெண்ணுக்கும் அப்பேற்பட்ட சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தம் வாழ்க்கையை செய்தது எத்தனை தவறு என்பதை இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் தற்போது இருக்கின்ற மனநிலையில் கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவர்களை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தி இருக்கின்றதல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கும் அவளுக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தபோது ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அம்மா சொல்வது யார் என்று நீ இப்போது புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்தாலும் அவளின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த அளவிற்கு அவளால் வேதனைப்பட்டிருப்பாய் என்பதை அவளால் நன்றாக உணர முடியும் என்பதையும் நான் அறிந்தேன். நான் ஏன் இத்தனை காயப்படுத்தினேன், நமக்கு ஏன் இத்தனை கோபம் வந்தது என்று நினைத்து நினைத்து அங்கே கதறி அழுது கொண்டிருக்கிறாள். உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவளை தடுத்து நிறுத்துகிறது. அதனால் கூடிய சீக்கிரமே இதுவெல்லாம் சரியாகி அவளாகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் ஒருபோதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்து விடாது. பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நீண்ட நாட்கள் நினைத்து நிற்காது. முதலில் பிரிவு என்பது மகிழ்ச்சியாக தோன்றலாம். ஒரு நாள் இல்லை இரு நாள் இன்பமாக தோன்றலாம். தொந்தரவு இல்லாதது போல நீ நினைக்கலாம். ஆனால் சில நாட்களை வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். ஆம் என் குழந்தையே, அதன் பிறகுதான் தெரியும் நமக்கு துணை இல்லாதது எத்தனை பெரிய கஷ்டம் என்பது, எத்தனை பெரிய அவமானம் என்பது. நாம் யாருடைய துணையும் இல்லாமல் வாழ்ந்து விடலாம் என்று அத்தனை தைரியமாக நினைத்து விட்டோம் என்று எத்தனை நாட்கள் இத்தனை நாட்கள் கூட நம்மால் சமாளிக்க முடியவில்லையே என்று எண்ணம் நிச்சயமாக தோன்றும் அல்லவா? எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்னாலும் தனிமையாக வாழ்ந்துவிட முடியுமா என்பதில் முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். காலம் உனக்கு நிச்சயம் பிரச்சனைகளை கொண்டு வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து வந்து நீ இத்தனை வாழ்க்கையும் வென்று காட்ட வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, அன்பான சாமர்த்தியம் எல்லோருக்கும் எளிதில் கிடையாது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ உதாசனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை தான் செய்ய வேண்டும். என் குழந்தையே, மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு மீண்டும் உன் துணையோடு சேர்ந்து வாழ்வதுதான். ஆனால் உன் அம்மா காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக இதை உன்னிடத்தில் சொல்லவில்லை. அதனால் தவறுகளை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கின்ற ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதற்கு வலிமை அதிகம். அத்தனை எளிதில் அதனை யாராலும் சிந்திவிட மாட்டார்கள். அந்த கண்ணீருமே சிந்துகிறாள் என்றால் நிச்சயமாக அவள் உன்னை விட்டு பிரியக்கூடாது என்று அந்த பிரிவினை தாங்க முடியாமலும் கதறி அழுவதை தான் அது காட்டுகின்றதல்லவா என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கும் போது உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்து தருகின்றேன். வாழ்க்கை உனக்கு எத்தனையோ கஷ்டத்தை காண்பித்தாலும் அத்தனையும் முறியடித்துவிட்டு நல்ல நிலையை நீங்கள் நிச்சயமாக அடையப் போகிறீர்கள். இந்த அம்மா உன்னிடம் எதிர்பார்ப்பது நீதான் என்ற வார்த்தைகளை சரி என்பதற்கும் தான் நீதான் என்ற வார்த்தைகளை தவறு என்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். முக்கியமாக குறைகள் சொல்வதை தவிர்த்துவிட்டு பாராட்டு செய்யுங்கள். முன் கோபப்பட்டு நீங்கள் பேசிய வார்த்தைகளான் அனைத்திற்கும் காரணம் என்பதை ஒரு காலம் மறந்து விடாதீர்கள். பழைய விஷயத்திற்காக மீண்டும் விவாதம் செய்வதையும் இனி குற்ற உணர்ச்சியோ எதிர்காலத்தை பற்றிய பயமோ வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எளிதாக கடந்து செல்ல உறுதியான மன வலிமையை கொடுக்க போகிறேன். என் குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கை என்பது என்னை சார்ந்தது. உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக அழுது கொண்டிருக்கின்ற அந்த பெண் இப்போது இந்த அம்மா செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இந்த அம்மாவின் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய செயல்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
உன் அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கண்ணீருக்கும் பதிலை கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, உன் உயிரான உறவின் கண்ணீரை துடைத்து மீண்டும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். ஒரு பெண்ணின் கண்ணீருக்கு உண்மையாகவே மதிப்பு அதிகம். அந்த கண்ணீரை உனக்காக தரும்போது நீ அதை சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. யாருக்கும் அதை எளிதில் இது போன்ற ஒரு மனம் வருந்தி திருந்திய உறவுகள் கிடைத்து விடாது. உனக்கு இப்போது உண்மையான உறவு என்றால் புரிந்திருக்கும். அதை நீ தவற விட்டு விடக்கூடாது. பொய்யான உறவு என்றால் அதன் அருகில் ஒருபோதும் இருக்கக்கூடாது. இவை இரண்டிலும் என் குழந்தை தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்போதுமே உனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தில் இந்த அம்மா முழுமையாக பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையின் முகத்தில் எப்போதுமே சிரிப்பும் சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதும் இந்த அம்மாவின் ஆசையாகும். எல்லாமே என் குழந்தைக்கு நல்லதாகவே நடக்கும். எப்போதும் துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் அருளும் எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.